வணக்கம் அன்பான ஆனந்த உள்ளங்களே, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பிள்ளையாரை பிடித்து வைப்பதன் பலன்களை பற்றிய ஒரு சிறப்பு பார்வையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வழிபட சௌபாக்கியமும் கிடைக்கும். காரிய சித்தி விநாயகர். குங்குமத்தில் பிள்ளையாரை பிடித்து வைத்து வை வணங்க செவ்வாய் தோஷம் அகலும். குழந்தைகளை படிப்பில் வல்லவராக்குவார். புற்று மண்ணினால் பிள்ளையார் செய்து வணங்க நோய்கள் அகலும். விவசாயம் செழிக்கும். வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடலில் உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள் கரையும். உப்பினால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் எதிரிகள் தொல்லை நீங்கும். எதிரிகளால் பிரச்சனைகள் விலகும். வெள்ளை எருக்கினால் பிள்ளையார் செய்து வணங்கினால் பில்லி சூனியம் விலகும். செல்வம் உயரச் செய்வார். விபூதியால் விநாயகர் பிடித்து வழிபட்டால் உஷ்ண நோய்கள் நீங்கும். சந்தனத்தால் பிள்ளையாரை செய்து வழிபட்டால் புத்திர பேறு கிடைக்கும். சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும். வாழைப்பழத்தில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்ச விருத்தி உண்டாகும். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை தீர்க்கும். பசுஞ்சாண விநாயகர் நோய்களை நீக்குவார். கல் விநாயகர் வெற்றி தருவார். புற்றுமண் விநாயகர் வியாபாரத்தை பெருக வைப்பார். மண் விநாயகர் உயர் பதவிகள் கொடுப்பார். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களுடன் பிள்ளையாரை பிடித்து வைப்பதன் பலன்கள் பற்றிய நிகழ்வுகளை கேட்டு மகிழ்ந்தீர்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம். இது ஆனந்தம்.